இசையை அருந்தும் ஜாதக பறவை போல நானும் வாழ்கிறேன். உறக்கமில்லை எனினும் கண்ணில் கண்ணீர் சுமந்து போகிறேன். தேவதை பாதையில் பூவின் ஊர்வலம், நீ அதில் போவதால் ஏதோ ஞாபகம். வெந்நீரில் நீராடும் கமலம், விலகாத விரகம், நாதா என் ஜீவனே, வா வா என் தேவனே. உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாறை பால் ஊறுதே, ஓ பூவும் ஆளானதே.
வருக வருக வணக்கம். வந்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் ஹாப்பி பொங்கல். ஹாய் ஹாய் வருக வணக்கம். ஃபர்ஸ்ட் லைக் யார் போட்டீங்கன்னு தெரியல. ஓகே ஓகே நன்றி. வருக வணக்கம். வருகப்பா, வந்தவங்க நல்லா கமெண்ட் பண்ணுங்க. வருக வணக்கம். பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வருக வணக்கம். ஹாய் அம்மா, இனிய தைப்பொங்கல். ஏய் வருக வருக வணக்கம். இந்து என்னாச்சு? அளவே காணோம் உன்னல. எங்கே போயிட்ட? ஹாய் ஆண்டி வருக. மணி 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 மணிகண்டன். இந்து ஹாப்பி பொங்கல். எங்கே போன? அளவே காணோம். கமெண்ட் பண்ணுங்கப்பா, பேசுங்கள். வருக வணக்கம். வருக வருக. சாப்பிட்டாச்சுடா, அதெல்லாம் நல்லா சாப்பிட்டாச்சு. மிகவும் அழகான முகம் ராணி. ஓகே ஓகே சரிதான். பாப்பா நீ என்ன சாப்பிட்ட இந்து? இன்னைக்கு என்ன சாப்பாடு? பொங்கல் எப்படி போயிட்டுருக்குது? அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். டேய் பொங்கல் அம்மா காய் குழம்பு. அப்படியா? Okay okay. அப்புறம் என்ன அளவே காணோம் உன்ன.
டேய், அடி வாங்க போகிற பார்த்துட்டு நல்லா கமெண்ட் பண்ணுறா. 989 ஒழுங்கா கமெண்ட் பண்ணு. அப்படியா? ஓகே ஓகேடா ஓகேடா ஓகேடா. இப்போ தான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறியா? நல்லதா நல்லதான். வாழ்த்துக்கள். கூடி சீக்கிரம் கல்யாணத்தை முடிங்க. 3 லைக் போட்டுக்கிறீங்கப்பா, நன்றி. வந்தவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், நல்ல கேள்விகள் கேளுங்க. வெளியே வந்துட்டேன் அம்மா. ஓகேடா ஓகேடா, என்ஜாய்டா. போகலாமா? போகலை. வாழ்த்துக்கள். பட்டுப்புடவை. ஓகே ஓகே. அம்மா நேற்று போயிட்டு வந்துட்டேன்டா, இன்னைக்கு எங்கேயும் போகலை. நேத்தான் எங்கள் ஊர் பெரிய கோயில் இருக்கும், அந்த கோயிலுக்கு போயிட்டு சுற்றிட்டு கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தோம். இன்றைக்கி காலையிலேருந்து வேலையே சரியாக போயிடுச்சு. என்ன இன்னைக்கு மக்களவே காணோம். பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வருக வணக்கம். அதெல்லாம் நல்லபடியாக போகுதுடா பொங்கல். உனக்கு எப்படி போகுது பொங்கல்? பொங்கல் வாழ்த்துக்கள். ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா? ஓகே ஓகேடா தம்பி, ஓகேடா ஓகேடா. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேவா? டுடே பொங்கல். ஆயா வருக வணக்கம். வந்தவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க, கடகடன்னு பேசுங்க. ஹாய் அக்கா வருக. பாக்கியராஜா என்னமோ ஒரு பேர், உங்கள் பேர் பாக்கியராஜா தானா? வருக வணக்கம்.
அனைவருக்கும் ஓஹோ யோ கொசாயமா. என்ன எழுதிருக்கீனே தெரியாம எழுதியிருக்க. இந்து இருக்கியா? வெளியில போயிட்டியா? சிரிப்பு பாலமுருகன். ஓஹோ! ஜப்பான் ஜப்பான் மொழி. தமிழ் மொழியே இங்க ஒழுங்கா வரல. தகராறா இருக்கு. உனக்கு ஜப்பான் மொழி வந்துருச்சா? ஓஹோ! கொஸ்மோசா என்றால் இனிய மாலை வணக்கம் என்று சப்பான் மொழியில் சொன்னேன் பாட்டி. Okay, okay, okay. தமிழே இங்க தாண்டவம் ஆடுது. உனக்கு ஜப்பான் மொழி தேவை. அழகு தேவதை அக்காவுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சர்க்கரை பொங்கல் உங்கள் இனிக்கட்டும், செல்வம் பெருகட்டும் தாயே. ரொம்ப நன்றிப்பா. நன்றி, நன்றி. ரொம்ப நன்றி. பொங்கல் சாப்பிட்டாச்சு. அதெல்லாம் காலையிலேயே சாப்பிட்டாச்சு. நான் கடவுள் யார்ட்ட ஓட்ட சொன்னனா? எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் முடியல. ஹாப்பி பொங்கல் பா. Pongal Pongal. Happy happy Pongal. Tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கமெண்ட் பண்ணுங்கள். 4 லைக் போட்டுக்கிறீங்கப்பா. நன்றி. அக்கா பாசம் இமயமலை விட பெரியது. ஆமையா, பாசம் அன்பு அதுக்கு நிகர் எதுவுமே கிடையாது. 2 குழந்தைகளா? சூப்பர் பாட்டி. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லடா. மேடம் மேடம் ஒருத்தன் சிக்கிக்கிட்டான், நான் போயிட்டு வாரேன். ஒருத்தன் சிக்கிக்கிட்டான், நான் போயிட்டு வாரேன். என்ன சொல்றேன்னு தெரியல தம்பி.
எல்லாரும் அமைதியா இருக்கிறீங்க. இந்து வெளியில போயிட்டியா? கமாண்ட் பண்ணுங்கப்பா, பேசுங்கள். நீ கடவுளை பத்தி கொஞ்ச நேரம் பேசலாம். ஒரு 10 நிமிஷம் பேசலாம். ஹாப்பி பொங்கல். வருக வணக்கம். என்ன எல்லாரும் அமைதியா இருக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க, பேசுங்கள். இன்னைக்கு நல்ல நாள். கடவுளை பத்தி பேசுங்க கொஞ்சம். கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. வெயில் இங்கே எப்படி இருக்கு? நார்மலாக தான் இருக்குது. ரொம்ப பெருசாகவும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை. நார்மலாக இருக்குது. ஓகேவா இருக்குது. கடவுளை பற்றி பேசுவோம். ரைட்டு. புரியல. நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல. ம்.